நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான thattai payaru sadam. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு lunchbox ரெசிபின்னு சொல்லலாம். இது தயிரோடு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா சட்னியோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு பாசுமதி அரிசி 1 கப் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மலாக நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் பண்ணலாம். பொன்னி ரைஸ், அதுக்கப்புறம் கொல்லம் ரைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். சோனா மசூரியும் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சு வச்சிடலாம். ஈவன் நீங்கள் ஜீரக சம்பா சாதத்தில் கூட பண்ணலாம். இப்போது தட்டை பயிரை 1/2 கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஊற வச்சு பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை வரும். அதனால தான் நம்ம வறுத்து பண்ணுறோம். வறுத்து பண்ணுறதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் வராது. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ண வரைக்கும் அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி ஊறினாவே நமக்கு போதும். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். எண்ணெயும் நெய்யும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கடுகு, சோம்பு. சோம்பு பிடிக்காதவங்க ஜீரகம் போடலாம். ஆனால் சோம்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் வரும் இந்த தட்டைப்பயிறு சாதத்துக்கு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், இதில் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/2 கப் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் வந்து சின்ன சின்ன குண்டு மிளகாய் இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு, இஞ்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம். ஸோ பூண்டு, பெருங்காயம், இஞ்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பூண்டு வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் வராமையும் தடுக்கும். நம்ம பயிறு வகைகள் எல்லாம் பண்ணும்போது நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரியே தான் நீங்கள் கொள்ளு சாதம் பண்ணலாம், காரமணியில் பண்ணலாம், வெள்ளை காரமணியில் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியும் நீங்கள் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு போடுவோம். அதாவது குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு சில கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வறுத்து பண்ணுவாங்க கொங்கு நாடு கிராமத்தில். அதுக்கப்புறம் நான் போட்டது கொத்தமல்லி தூள், தட்டைப்பயிறு, அப்புறம் தேவையான அளவு தண்ணி. ஏன்னா இந்த தட்டைப்பயிறு ஃபஸ்ட்டு வேகணும். வேகாமல் நீங்கள் ரைஸை போட்டிங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. கிட்டத்தட்ட 5 விசிலேருந்து நீங்கள் 7 விசில் விடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணி பாருங்கள். அது வெந்திருந்ததுன்னா ஓகே, வேகலைங்கும்போது எக்ஸ்ட்ரா 2 விசில் கூட விடலாம் நீங்கள். இப்போது நம்ம செக் பண்ணணும் முதல்ல நம்ம வெந்திருக்கான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். பாசுமதி அரிசிங்கும்போது 1 கப்புக்கு 1.5 கப் தண்ணி தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும்.
இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ளேவருக்காக குழம்பு மிளகாய் தூள் டேஸ்ட்டுக்காகவும். இப்போ ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது எந்த அளவுக்கு இருக்கணும்னா இதுலேருந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஜீரக சம்பா ரைஸ்க்கு வந்து 1.25 கப் ஊற்றலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கொல்லம், சோனா மசூரி ரைஸ் அது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட 2.5 கப் தண்ணி ஊற்றலாம். யூஸ்வலாக கிராமத்தில் பாசுமதி அரிசியில் ரேராக தான் பண்ணுவாங்க. இது lunchbox ரெசிபிங்கிறதுனால நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஈவன் கவுனி அரிசியில் கூட திணை, கவுனி, வரகு, பனி வரகு எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 விசில், ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், 2 விசில் கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மலர்ந்து வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குவாங்க, தயிர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், புளி எல்லாம் போட்டு ஒரு பச்சையாக ஒரு சட்னி மாதிரி பண்ணியும் வச்சு சாப்பிடுவாங்க. கொங்குநாடு கிராமத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் சொல்லப்போனால் நம்ம பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த ரைஸ் அப்படிங்கிறது. இதே மெத்தடில் தான் கடலை பருப்பு சாதம், துவரம் பருப்பு சாதம் எல்லாமே பண்ணுவாங்க. மொச்சக்கொட்டையில் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 recipes, step by step photos plus வீடியோஸோடு இருக்கும்.